ஐம்பது வருடமா சாப்பாடே கிடையாது. பழம்பெரும் நடிகை விஜயகுமாரி சொன்ன அதிர்ச்சி தகவல். நடிகை விஜயகுமாரி குறித்து பலரும் அறிந்திடாத தகவலை பற்றி தான் இங்கு பார்க்க போகிறோம். தமிழ் சினிமா உலகில் பழம்பெரும் நடிகையாக இருந்தவர் விஜயகுமாரி. இவர் கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் பிறந்தவர். இவருடைய பெயர் மோகனா. இந்த பெயரில் தான் இவர் சினிமாவிலும் அறிமுகமானார். அதற்கு பின் தான் இவர் இவருக்கு விஜயகுமாரி என்ற பெயர் மாறியது. இவர் முதன் முதலாக நால்வர் என்ற படத்தில் தான் நடித்திருந்தார். இந்த படத்தில் இவர் நடிப்பது மட்டுமில்லாமல் டயலாக் டெலிவரியும் செய்திருந்தார். இதனாலே இவர் சீக்கிரம் ரசிகர்கள் மத்தியில் ரீச் ஆனார். இதை அடுத்து இவர் Muthuraman, M A V M Rajan, Sivaji Ganesan, S S Rajendran, Nagesh, M N Nambiar, M G R, Ravichandran, T M Soundararajan உட்பட பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து படங்களில் நடித்திருக்கிறார். மேலும் இவர் நடித்த சாரதா, அமுதா, குமுதம், நானும் ஒரு பெண், ஆலயமணி, பாதகாணிக்கை, போலீஸ்காரன் மகள், கொடிமலர், பார் மகளே பார், பச்சை விளக்கு, ஆனந்தி சாந்தி, தாயே உனக்காக, விவசாயி, கணவன் உட்பட பல படங்களில் நடித்திருந்தார். குறிப்பாக இவர் நடித்த பூம்புகார் படம் மிகப்பெரிய அளவில் பாராட்டப்பட்டிருந்தது. இந்த படம் இவருடைய கெரியருக்கு ஒரு திருப்புமுனையாக அமைந்தது என்று சொல்லலாம். இப்படி இவர் சினிமாவில் பிஸியாக நடித்து கொண்டிருக்கும் போதே எஸ் எஸ் ராஜேந்திரன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு வரை இருவரும் ஒன்றாக வாழ்ந்து வந்தார்கள். கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆண்டுகள் வரை தான் இவர்களுடைய திருமண வாழ்க்கை நீடித்தது. அதற்கு பிறகு இவர் கணவரை பிரிந்து இவர்களுக்கு ஒரு மகன் இருக்கிறார். கணவரை பிறந்த பிறகு இவர்தான் மகனை வளர்க்க ரொம்பவும் கஷ்டப்பட்டார். இதற்காக இவருக்கு பல உதவிகளை எம்ஜிஆர் தான் செய்தார். அதோடு இவர் படங்களில் அம்மா கதாபாத்திரங்களில் கூட நடத்தி வந்தார். கடைசியாக இவர் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு காதல் சடுகுடு என்ற படத்தில் தான் நடித்திருந்தார். கிட்டத்தட்ட இவர் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழ் சினிமாவில் நடித்திருந்தார். இப்படி இருக்கும் நிலையில் சமீபத்தில் அளித்த பேட்டியில் விஜயகுமாரி பேசி இருக்கும் விஷயம்தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் அவர், நான் கடந்த ஐம்பது வருடங்களாக சாப்பாடே சாப்பிடுவது கிடையாது. நாள்தோறும் கடையில் இரண்டு வேக வைத்த முட்டைகளைத்தான் சாப்பிடுவேன். தனியாக ஜவ்வரிசி, மிளகு, சீரகம் ஆகியவற்றை கலந்து தண்ணீரில் கொதிக்க வைத்து தினமும் அதை குடிப்பேன். மதிய உணவாக ஒரு இட்லி, காய்கறி, மீன் குழம்பு என்று எடுத்துக்கொள்வேன். மதிய உணவிற்கு பிறகு பழங்களை எடுத்துக்கொள்வேன். மாலையில் டீ பிஸ்கட் சாப்பிடுவேன். இரவு நேரத்தில் ஒரு இட்லி சாப்பிடுவேன். இல்லை என்றால் தோசை சாப்பிடுவேன். ஐம்பது வருடங்களாக இதையே தான் சாப்பிட்டு வருகிறேன் என்று கூறியிருக்கிறார். நிறையா பேர் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டான டயட்டை வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களோட உடல் வந்து ரொம்ப வந்து ரொம்ப நாளைக்கு வந்து ஒரே வந்து கட்டுக்கோடு கட்டுக்கோட்பாடாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதை வந்து நடிகர்கள் மட்டும் இல்லை, நம்மளோட ரொட்டீன் லைஃப்பில் இருக்கிற நிறையா பேரே வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஏன் என்னோடய ஃப்ரெண்டே வந்து இந்த மாதிரி டயட்டில் இருக்கிறது எல்லாமே இருக்க தான் செய்யுது. ஸோ இப்படி வந்து ஒரு சிலர் இருக்கிறதுனால அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, அவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து அவங்க கரெக்டாக கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் வந்து நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எனக்கு டெய்லி மோட்டிவேட் ஆகி டெய்லி வீடியோஸ் வந்து போடுறதுக்கு உதவிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேரும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank you.